சொல்லடி பெண்ணே, காதல் இதுதானா? இரவா பகலா குளிரா வெயிலா என்
அண்ணா அண்ணி, நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்ன மாலினி நன்றிலாம் சொல்ற? நான் உனக்கு மூணாவது மனுஷனா?
ஆமான்னு சொல்லு மாலினி. நான் எதுக்கு ஆமான்னு சொல்லணும்? என்னால சொல்ல முடியாதுக்கா. கார்த்திக் அண்ணா என்னோட அண்ணா, நான் அப்படிதான் அண்ணா கிட்ட பேசுவேன். மாலினி, பிருந்தா அக்காவுக்கு மரியாதை கொடு. என்னடி நடிச்சிட்டு இருக்கியா? எதுக்குடி இந்த வேஷம்? அக்கா கொஞ்சம் வாயை மூடுக்கா. நீ எதுக்கு இங்க வந்த? ஸ்டேஜ விட்டு கீழே போ. நீ வந்தாலே ஒரு சண்டை தான். சண்டை போடுறக்கே நீ வர. இன்னைக்கு என்னோட கல்யாண நாள், தயவு செய்து சண்டை போடாத. சண்டை போடாம இருந்தாலும் இங்க நில்லு. நான் அப்படிதான் சண்டை போடணும், தயவு செய்து கீழே இறங்கிரு. அண்ணி ஏதாச்சும் சாப்பிடுறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாலினி. மாலினி நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க. கண்டவங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம இருந்தா உனக்கு என்ன? எதுக்கு நீ அவகிட்ட இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்க? அக்கா உனக்கு என்ன லூசாக்கா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? சண்டை போடக்கூடாதுன்னு சொன்னேன். தயவு செய்து கீழே இறங்கு. மாலினி விடு. நல்ல வேலையை ரொம்ப நடிக்காதடி, ரொம்ப நல்ல விஷயம் போடாத.
அக்கா போதும், வார்த்தைய ரொம்ப விடுற. அவ என்னோட பொண்டாட்டி. இந்த மாதிரி பேசவெல்லாம் அவகிட்ட வச்சுக்காத.
பிருந்தா, பிருந்தா கீழே போ. நான் எதுக்கு கீழே போகணும்? கண்டவங்களா நிக்கிறாங்களா, நான் எதுக்கு கீழே போகணும்? என்னால கீழே போக முடியாதுமா. முடியாதுன்னா வாயை மூடிட்டு நில்லு. தேவையில்லாம வார்த்தை விட்டுட்டு இருக்காத.
மாலினி,
அண்ணா சொல்லுங்கண்ணா.
நான் கிளம்புறேன் மாலினி. நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது இல்ல, நான் கிளம்புறேன்.
ஆமா மாலினி, நாங்க கிளம்புறோம். என்ன அண்ணா நீ இருங்க. கிளம்புனா கிளம்பட்டும் விடு மாலினி. இதுதான் அவங்க போறாங்களா, விட்டு தொலை. இந்த உன்னை வாயை மூடுன்னு சொன்னடி.
மச்சான் இருங்க மச்சான். ஏன் மச்சான் போறீங்க? தங்கச்சிமா இருமா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், அப்புறமா போங்க.
அண்ணா இல்ல, நான் தேவையில்லாம என்னால பேச்சு வாங்க முடியாது. எங்களை பேசி ரொம்ப ஹர்ட் பண்றாங்கண்ணா. எனக்கும் பேச தெரியும்ண்ணா. பேச தெரிஞ்சா பேசுடி. எதுக்குடி நீ அமுக்னியாட்டம் இருக்க? இன்னைக்கு மாலினியோட கல்யாணம், நாங்க பொறுமையா இருக்கோம். எங்க பொறுமைய ரொம்ப சோதிக்கிறாங்க. நாங்க கிளம்புறோம் மாலினி. அண்ணி இருங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, எனக்காக இருங்க. மாலினி எதுக்கு கெஞ்சிட்டு இருக்க? அவளா ஒரு ஆளுன்னு கெஞ்சிட்டு இருக்க. சரி மாலினி, நாங்க உனக்காக இருக்கோம். அவ இருக்க சொன்னா இருக்காங்க பாரு. சீ, இவளா என்ன ஒரு ஜென்மமோ. எங்க இருந்துடா இவளை கூட்டிட்டு வந்த? இவளா ஒரு ஆளுன்னு கூட்டிட்டு வந்திருக்க.
அக்கா தயவு செய்து அமைதியாரு. என்னோட பொறுமை நீ ரொம்ப சோதிக்கிற. தேவையில்லாம என்னோட பொண்டாட்டி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. இது நல்லது கிடையாதுக்கா.
நிறுத்துடா, ரொம்ப என்கிட்ட பேசாத. அம்மா என்னடி பேசிட்டே இருக்க? அவ என்னோட மருமக. நானும் போனா போகட்டு விட்டா என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? அம்மா என்னம்மா இவ முடி நீ அடிச்சிட்ட? என்னடி தப்பு பண்ணா அடிக்காம இருக்க முடியுமா? நான் கண்டிப்பா அடிப்பேன்டி. எவ்வளவு வார்த்தை அவங்களை சொல்லி காயப்படுத்தி இருப்ப. அவங்களோட மனசு நீ ரொம்ப கஷ்டப்படுத்துற. போதுமா, அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணாத. நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா அவ என்னோட மருமக. அப்ப நான் யாரு? இங்க பாருடி, நீ என்னோட மகள் தான் இல்லைன்னு சொல்லல. என்னோட மகளா இருந்தாலும் நான் அடிப்பேன். என்னம்மா மருமகளுக்கு சப்போர்ட் பண்றியா? இங்க பாருடி, நான் ஒண்ணும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணல. நான் என்னைக்குமே நேர்மைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். தப்பான விஷயத்துக்கு நான் என்னைக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேன். நல்லா கேட்டுக்கோ. இதுக்கப்புறம் என்னோட மருமகள் பத்தி தப்பா பேசுன என்னோட உண்மையான முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும். இதுக்கப்புறம் நீ பேசினாலும் பல்லார் பலன்னு அரைஞ்சிருவேண்டி. ஒரு அடி மட்டும் பட்டாது, பத்து அடியோட அடிப்பேண்டி. அதனால வாய மூடிட்டு நில்லு. என்னையவே எங்க அம்மா கிட்ட அடி வாங்க வச்சுட்டல. அடியே சங்கவி, உனக்கு இருக்குடி. என்னையே அடி வாங்க வச்சுட்டல, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். கார்த்திக்,
அம்மா, அம்மா, என்கிட்ட நீ பேசிட்டியா?
கார்த்திக், இந்த அம்மாவை நீ மன்னிச்சிருடா. நான் பண்ணதுதான் மிகப்பெரிய தப்பு. சங்கவி, என்னைய மன்னிச்சிருமா. நான் உன்னைய காயப்படுத்திக்க கூடாது. தப்பு எல்லாமே என் மேலதான். என்னைய மன்னிச்சிருமா. பரவாயில்ல அத்தை, தப்பு எல்லாமே எங்க மேலதான். நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிருக்கணும். தப்பு எல்லாமே எங்க மேலதான். எங்களைய மன்னிச்சிருங்க அத்தை.
அம்மா, எங்களைய மன்னிச்சிருங்கம்மா.
நான் என்னைக்கும் உன்னைய மன்னிச்சிட்டேன்டா. நீ ஆயிரம் தான் தப்பு பண்ணாலும் என்னோட புள்ள. நான் எப்படிடா மன்னிக்காம இருப்பேன்? நான் சங்கவியும் மன்னிச்சிட்டேன்டா. நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வாங்க. அம்மா, எதுக்கு நீ அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்க? அவளாம் ஒண்ணு வர வேண்டாம். இருந்தா வாய மூடுன்னு சொன்னேன். திருப்பி அடி வேணுமா? மூடிட்டு நில்லு. அம்மா ரொம்ப ஓவரா பேசுற, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நான் ஒண்ணு உன்கிட்ட கேட்கல, என்னோட பையன் கிட்ட தான் கேட்டேன். கார்த்திக் வாப்பா, நம்ம வீட்டுக்கு வாப்பா.
அம்மா இல்லம்மா, வேண்டாம். நாங்க எங்க வீட்லயே இருக்கோம்மா. நான் வரலம்மா. நாங்க எங்க வீட்லயே இருக்கோம். வந்தா தேவையில்லாம பிரச்சனைகள் நடக்கும். சங்கவிய ஹர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அது என்னால தாங்க முடியாதுமா. நாங்க கண்டிப்பா அந்த வீட்டுக்கு வரமாட்டோம்.
கண்டிப்பா நீ வரக்கூடாதுடா. நீ வர மாதிரி இருந்தா நீ மட்டும் தான் வரணும். அவளையும் கூட்டிட்டு நான் வர விட்டுவேனா? இது யாரோட வீடு? நம்ம வீடு. நம்ம வீட்டுல அவளா? இல்ல கார்த்திக், நீ கண்டிப்பா வரணும். அம்மாக்காக வாடா.
அம்மா, என்னைய மன்னிச்சிருங்கம்மா. கண்டிப்பா என்னால வர முடியாது. நாங்க தனியாவே இருக்கோம்மா. உங்களுக்கு என்னை எப்போல்லாம் பார்க்கணும்னு தோணுதுன்னு சொல்லுங்க, அப்போ நான் வரேன். இப்போ என்னால வர முடியாதுமா.
என்னம்மா சங்கவி இவன் இப்படி சொல்றா? நீ ஆச்சி சொல்லுமா, தயவு செய்து வீட்டுக்கு வாங்க. அண்ணா நீ வீட்டுக்கு வாங்கண்ணா, ப்ளீஸ் வாங்க.
ஆமா மச்சான், வீட்டுக்கு வாங்க மச்சான். தங்கச்சிமா சொல்லுமா.
என்னங்க இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, நம்ம வேணா ஒரு ஒரு மாசம் மட்டும் தங்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஆமா கார்த்திக், ஒரு மாசமாச்சு என் கூட தங்குடா. ப்ளீஸ் கார்த்திக், இந்த அம்மாக்காக தங்குடா. என்ன நடக்குது? எப்படியோ அவ வந்துருவா. அவ கண்டிப்பா வரக்கூடாது. அதுக்கு ஏதாச்சும் பண்ணணுமே. என்ன பண்றது என்ன பண்றது? என்னங்க சொல்லுங்க.
சரி, நம்ம ஒரு மாசம் தங்கலாம்.
கார்த்திக் உண்மையாவாடா?
ஆமாமா, ஒரு மாசம் நான் கூட தங்குறேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம மாலினிய வழி அனுப்பிட்டு வீட்டுக்கு வா.
சரிங்கம்மா.
வாடி வா, வீட்டுக்கு வா. இனிமே தாண்டி என்னோட ஆட்டம் ஆரம்பம். நான் உன்னை எப்படி சித்திரவதை பண்றேன்னு பாரு. சங்கவி, நான் நரகத்துக்கு வரவே இருக்கிறேன். வாடி வா, அது உனக்கு ஒரு நரகமா இருக்கும்டி. இனிமே பிருந்தா யாருன்னு காட்ட போறேன்.
ஈஸ்வரி, ஈஸ்வரி வாடி.
என்னங்க குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா? நான் எவ்வளவு டைம் சொன்ன குடிக்காதீங்கன்னு, ஏங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ என்னடி, நான் அப்படிதாண்டி பண்ணுவேன். நான் அப்படிதான் குடிச்சிட்டு வருவேன். என்ன பண்ணுவ?
என்னங்க ஏங்க இப்படி குடிச்சிட்டு வந்து உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க? நமக்கு இன்னொரு பொண்ணு இருக்காங்க, அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நம்ம கட்டி வைக்கணும். நீங்க என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா.
சீதா வாமா.
அப்பா, நான் என்ன கேட்டாலும் நீங்க உண்மையை தான் சொல்லணும். சொல்லுவீங்க தானே?
சொல்லுமா.
அப்பா, நீங்க குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா?
சீதா என்னம்மா சொல்ற? என்னை பார்த்தா அப்படியே தெரியுது.
என் மேல சத்தியம் பண்ணுங்கப்பா, நான் குடிக்கலன்னு சத்தியம் பண்ணுங்க.
அது அது வந்து அது
சத்தியம் பண்ணுங்கப்பா.
ஆமாமா, நான் குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்பா ஏன்பா ஏன்பா குடிச்சிட்டு வரீங்க? தயவு செய்து இந்த பழக்கத்தை விடுங்கப்பா. எனக்காக ஆச்சி விடுங்கப்பா. நான் இனிமே உங்க கூட பேசவே மாட்டேன். அம்மா, நான் ரூமுக்கு போறேன்.
சீதா இல்லுமா, போகாதம்மா. இந்த அப்பா இனிமேல் குடிக்க மாட்டேன். நான் சத்தியம் பண்ணி சொல்றேன்.
அப்பா உண்மையாவா சத்தியம் பண்றீங்களா?
ஆமாமா, இனிமே நான் சத்தியமா குடிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு என்னோட பொண்ணு தான் ரொம்ப முக்கியம். இனிமே நான் கண்டிப்பா குடிக்க மாட்டேன். இது சத்தியம்.
அப்பா இப்பதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னைக்குமே நீங்க குடிக்காதீங்க.
கண்டிப்பா குடிக்க மாட்டேம்மா. எல்லாமே உனக்காக தான். கண்டிப்பா குடிக்க மாட்டேன். என்னோட பொண்ணு நல்லா இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணா செய்வேம்மா. இந்த குடிப்பழக்கம் தானே, கண்டிப்பா நான் விடுறேன்.
என்னங்க உண்மையாவா சொல்றீங்க?
ஆமா ஈஸ்வரி, நான் கண்டிப்பா குடிக்க மாட்டேன்.
எனக்கு இப்பதாங்க சந்தோஷமா இருக்கு.
இன்னும் ஒரு மாசத்துல பாரு, நம்ம திருப்பி பணக்காரர் ஆகுவோம். இதுக்கப்புறம் நான் கடினமா உழைக்க போறேன். குடிப்பழக்கத்தை விட்டு இனிமே நான் கடினமா உழைக்க போறேன். எல்லாமே என்னோட குடும்பத்துக்காக.
I love you பா.
I love யூடா தங்கம்.
சரி, நீங்க போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க.
ஆ சரி ஈஸ்வரி. தங்கக்குட்டி, இனிமே அப்பா கண்டிப்பா குடிக்க மாட்டேன். இது சத்தியம்.
Thank you பா.